Hello guys, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான poricha muttai kulambu எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 5 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 2 வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை தூள் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து முட்டை ஆம்லேட் போடும்போது ஆம்லேட் உடையாமல் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு விஸ்க் வச்சு நல்லா அப்படியே கலக்கிக்கணும். இப்போ ஒரு தவா வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம அடித்து வச்சிருக்கிற முட்டையை இதில் ஆம்லேட் மாதிரி ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க, ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ கிரேவிக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு பிரியாணி இலை போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்ச உடனே 20 சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிளகாய் தூள் இந்த எண்ணெயில் போட்டு வதக்குனா குழம்புல எண்ணெயில் வந்து மிளகாய் தூள் நல்லா பிரிஞ்சு நம்மளுக்கு அந்த கலர் கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் இது சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விடணும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, கிரேவி நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே சும்மா கீறி போட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா ஆம்லேட். ஆம்லேட் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு சும்மா லைட்டாக ஒரே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுனாக்கா இந்த முட்டை வந்து கிரேவி எல்லாத்தையுமே அப்படியே உறிஞ்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான poricha muttai kulambu ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.